வா வைகுண்டமே,
வா வா வைகுண்டமே, ஓடி வா வா வைகுண்டமே,
வா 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 வைகுண்டமே, பரமருளே வா வா வைகுண்டமே. நெரிக்காம ஒவ்வொருத்தரா வாங்குங்க, நெரிக்காம ஒருத்தர் அழகா வாங்குங்க, தருவாங்க.
விநாயகத்தி பக்தர்களை காப்பவரே,
தீராத வல்வினையை தீர்த்து வைக்கும் வல்லவனே,
அவளுடனே உன்னை அடிபணிந்து நான் துதித்தேன்,
அன்பாலே காத்திடுவான் என்னை தந்தையானவனே.
வா வா வைகுண்டமே, ஓடி வா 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 வைகுண்டமே,
வா வா வைகுண்டமே, பரமருள வா வா வைகுண்டமே.
ஐயா அண்டமெல்லாம் பிண்டமாக ஐவருக்குள் அடக்கிவிட்டாய்.
தொண்டரென கண்டு ஐயா தொட்டு நாம தந்தவரே,
ஓடி நலம் தருபவரே வைகுண்ட ஐயாவே,
பாடி நலம் வேண்டுகிற வைகுண்ட பரம்பொருளே.
வா வா வைகுண்டமே, ஓடி வா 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 வைகுண்டமே,
ஓடி வா வா பக்கம் வா வா, ஓடி வா வா வைகுண்டமே, பரமருள வா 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 வைகுண்டமே.
ஐயா உண்மையின்றி உலகத்திலே வேறு தெய்வம் ஒன்றுமில்லை.
நம்பிக்கை இருபத்தி மூன்று தெய்வம் ஆனவரே,
காத்தாலும் படைத்தாலும் அருளாலும் ஆனவரே,
அழித்தலும் படைத்தலும் அனைத்துமே ஆனவரே.
வா வா வைகுண்டமே, ஓடி வா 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 வைகுண்டமே,
ஓடி வா வா வைகுண்டமே, பரமருள வா வா வைகுண்டமே.
ஆண் மூப்பு பெண் மூப்பு அதிகப்பட்டு போச்சு,
எவர் மூப்பு செல்லாது ஐயா மூப்பு தானம் உண்டு.
அன்பாகி வந்தவரை அளந்து செய்து ஏற்பதுண்டு,
வம்பான மாற்றானை வளர்ந்து அறுப்பதுண்டு.
வா வா வைகுண்டமே, ஓடி வா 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 வைகுண்டமே,
ஓடி வா வா பக்கம் வா வா, ஓடி வா வா வைகுண்டமே, பரமருள வா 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 வைகுண்டமே.
முக்கோடி வரம் பெற்ற கலியனையும் அழித்தவரே,
பக்கோடி நரகம் அதில் தள்ளிவிட்ட வைகுண்டரே,
அது தீர்ப்பு செய்ய வந்த நாரணரே வைகுண்டமே,
நல்லவரை காப்பவரே வைகுண்டமே வானவரே.
வா வா வைகுண்டமே, பக்கம் வா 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 வைகுண்டமே.
ஓடி வா வா பக்கம் வா வா ஓடி வா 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 வைகுண்டமே, வரம் அருள வா வா வைகுண்டமே.
தேவருட திருநாளை அனுதினமும் கண்டவரே,
பல்லக்கேறு தெருவீதி வந்தவரே வைகுண்டரே,
சித்தர்கள் போற்றி வர வைகுண்ட நாயகரே,
சான்றோர்க்கு அறிவிதிய ஐயாவே வைகுண்டமே.
வா வா வைகுண்டமே, பக்கம் வா வா வைகுண்டமே.
ஓடி வா வா பக்கம் வா வா ஓடி வா வா வைகுண்டமே, வரம் அருள வா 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 வைகுண்டமே.
வா வா வைகுண்டமே, ஓடி வா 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 வைகுண்டமே.
ஓடி வா வா பக்கம் வா வா ஐயா வா வா ஓடி வா வா வைகுண்டமே,
வரமருள வா வா வைகுண்டமே.
நம்ம வரிசையா வாங்கலாம் இல்ல, நோய்வாய்ப்பட்டவர்கள் மட்டும் எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போகணும். எல்லாரும் கேட்டல எப்படி இல்லையா? இருக்கவர் கொஞ்சம் தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. எனவே அன்பர்களே, ஐயாவுடைய பிள்ளைகள் ஐயா சொல்வார்கள், உங்கள் வாரத்தான் கண்டு ஒரு மருந்து கொண்டு வந்தேனடா. உங்களுக்கு என் கண்ணு மக்க உலகில் வந்து என் செல்ல மக்க. மண்ணறைக்கு உள்ளிருந்து நான் மாயாண்டி வெளி வருவேன். பஞ்சவர்ண தேரு ஏறி ஐயாவும் வாரேனடா. உங்க குல தெய்வம் என்று என்னை உபசரிப்பார் யாரும் இல்லை. ஆரிராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரிராரோ. ஐயாவுடைய பிள்ளைகளுக்கு நம்ம வருத்தம் கண்டு நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு கொடிய நோய்களை தீர்ப்பதற்காக தண்ணீர் மண்ணு கொடுத்து இயற்கையான இந்த பஞ்சபூதங்களால் செய்யப்பட்ட இந்த உடலுக்கு எத்தனை நோய்களால் அன்னைக்கு வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு எம்பெருமான் கொடுப்பது தண்ணீர் மண் கொடுத்து உலக நோய்கள் எல்லாம் இல்லாமல் செய்து கர்ம வினையை தீர்த்த மக்களே, நீங்கள் இல்லாத இன்று முதல் நீங்கள் எல்லாரும் இன்று முதல் ஏகாபரமே தஞ்சம் என்று இருந்திடுங்கோ. குருபூத்தி உபதேசம் செய்தேனடா. ஆடினண்டா பாடினண்டா அம்பலத்தில் கணக்கர் வைத்தேன். ஆடினண்டா பாடினண்டா அம்பலத்தில் கணக்கர் வைத்தேன். நான் வைத்த கணக்கர் நன்று நடு கேட்கவில்லை. மக்களே, இத்தனை உபதேசங்களை செய்தேன். நான் வைத்த கணக்கரெல்லாம் நன்று நடு கேட்கிறேன். நன்று நடு என்று சொன்னால் சுழிமுனை முத்த தெரியாத ஒரு சோம்பேறித்தனமாக மாறிவிட்டோம். சுழிமுனையை முத்த வேண்டும், நன்று நடு கேட்க வேண்டும். எனவே இன்னைக்கு எல்லாரும் ஆடிக்கொண்டிருக்கோம். காப்பு கட்டி வைத்த மகள் கனபவுசு எண்ணுகிறான். பட்டம் பறி போகுதேனா அவர்களை பாரச்சிறை வைத்திடுவேன். கொட்டி முளைக்கிடுவே குடிகெடுப்பேன் நாராயணா. பட்டயமன் தந்தேனா பதறாதே என் மகனே. இனி கொடுத்த வரம் பறிப்பேனடா உடல் தோண்டி நான் சுவாமி. எனவே காப்பு கட்டி வைத்த மகன் கனகபவசி எண்ணுகிறான், இனி பட்டம் பறி போகிறது. எனவே தான் என்று தனது கிளைகள் என்று ஐயா இனி பார்ப்பது இல்லை. எவனுக்கு சட்டம் ஒன்றுதான். ஆகவே அன்பர்களே, ஐயாவுடைய பிள்ளைகளே, இனி ஐயா சொல்ல உங்கள் வருத்தம் கண்டு ஒரு மருந்து கொண்டு வந்திருக்கிறேன். நான் நீ என்று ஆணவம் கொள்ளாதே. நம்ம எல்லாம் சமத்துவமானவர்கள், நாராயண நாத விந்தில் வந்தவர்கள். எனவே நம்ம எல்லோரும் அன்பு வழி மக்களுக்கு இனி நம்ம கொண்டாட்டம் தான், இனி திண்டாட்டம் கிடையாது. இனி வாழ்வதில் குறை வராது. மக்களின் கிளைகளுடைய நாள் வழி பலன் உண்டா இந்த நாராயணனுடைய அருளாலே. இனி நாள் வழி பலன் உண்டு அந்த நாராயணனுடைய அருளினாலே. என் கண்ணு மக்கா, இனி நாள்தோறும் நமக்கு கொண்டாட்டமே. கொண்டாடி கொண்டாடி ஆனந்தத்தில் நம்ம மூழ்குவோம்.
அன்பு கொடி மக்களுக்கு கொண்டாட்டம் ஐயா, அகிலமெங்கும் தர்மபதி கொண்டாட்டம் கொண்டாட்டம். அன்பு கொடி மக்களுக்கு கொண்டாட்டம் ஐயா, அகிலமெங்கும் தர்மபதி கொண்டாட்டம் கொண்டாட்டம். அன்பு கொடி மக்களுக்கு கொண்டாட்டம். மணவைப்பதிநாதனுக்கு மாசி ஊர்வலம், அன்பு கொடி மக்கள் பவனி வரும் அழகு ஊர்வலம். மணவைப்பதிநாதனுக்கு மாசி ஊர்வலம், அன்பு கொடி மக்கள் பவனி வரும் அழகு ஊர்வலம். பொறுமை அன்பு தர்மம் மூன்று தந்த வைகுண்டம், பொறுமை அன்பு தர்மம் மூன்று தந்த வைகுண்டம். தங்க தேரில் பவனி வரும் ஐயா ஊர்வலம், தங்க தேரில் பவனி வரும் ஐயா ஊர்வலம், நம்ம ஐயா ஊர்வலம். அன்பு கொடி மக்களுக்கு கொண்டாட்டம் ஐயா, அகிலமெங்கும் தர்மபதி கொண்டாட்டம் கொண்டாட்டம். அன்பு கொடி மக்களுக்கு கொண்டாட்டம். சுவாமி தோப்பு நாதனுக்கு நாளும் ஊர்வலம், அன்பு கொடி மக்கள் பவனி வரும் சங்க ஊர்வலம். சுவாமி தோப்பு நாதனுக்கு நாளும் ஊர்வலம், சங்கு மணிநாதம் முழங்கி வரும் சங்க ஊர்வலம். பொறுமை அன்பு தர்மம் மூன்று தந்த வைகுண்டம், பொறுமை அன்பு தர்மம் மூன்று தந்த வைகுண்டம். தங்க தேரில் பவனி வரும் ஐயா ஊர்வலம், தங்க தேரில் பவனி வரும் ஐயா ஊர்வலம், நம்ம ஐயா ஊர்வலம். அன்பு கொடி மக்களுக்கு கொண்டாட்டம் ஐயா, அகிலமெங்கும் தர்மபதி கொண்டாட்டம் கொண்டாட்டம். அன்பு கொடி மக்களுக்கு கொண்டாட்டம். பதிக்கு செல்லுங்கள் பாவங்கள் தீரும், நாமும் சொல்லுங்கள் நன்மைகள் சேரும். பதிக்கு செல்லுங்கள் பாவங்கள் தீரும், நாமம் சொல்லுங்கள் நன்மைகள் சேரும். சிவ சிவா ஐயா அரகரா, அரகரா ஐயா சிவ சிவா, சொல்லுங்க சிவ சிவா ஐயா அரகரா, அரகரா ஐயா சிவ சிவா. நாமத்தை சொல்லுங்கள் திருநாமத்தை பூசுங்கள், நாமத்தை சொல்லுங்கள் திருநாமத்தை பூசுங்கள். சகலமும் நாரணம் சாமி தோப்பு வாருங்கள், சகலமும் நாரணம் சாமி தோப்பு வாருங்கள். நாரணன் தான் வைகுண்டம், வைகுண்டம் தான் நாரணம், நாரணன் தான் வைகுண்டம், வைகுண்டம் தான் நாரணம். சிவ சிவா ஐயா அரகரா, அரகரா ஐயா சிவ சிவா ஐயா அரகரா அரகரா ஐயா சிவ சிவா. அன்பு கொடி மக்களுக்கு கொண்டாட்டம் ஐயா, அகிலமெங்கும் தர்மபதி கொண்டாட்டம் கொண்டாட்டம். அன்பு கொடி மக்களுக்கு கொண்டாட்டம் ஐயா, அகிலமெங்கும் தர்மபதி கொண்டாட்டம் கொண்டாட்டம். அன்பு கொடி மக்களுக்கு கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
கச்சேரியினை நமக்கு உபயமாக வழங்கியவர்களை நமது திருக்கோயில் வரிதாரர்கள் சார்பிலும் நிர்வாகத்தின் சார்பிலும் ஐயாவின் தொண்டர் திரு இளைய பெருமாள் அவர்கள் பொன்னாடை வழங்கி கௌரவிப்பார்கள். ஜெயராகவன் அவர்கள், திரு என் கார்த்திகேயன் அவர்கள், ஏ பால்ராஜ் நாடார் அவர்கள், திரு எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள், எஸ் அன்னலிங்கம் அவர்கள். கச்சேரியின் வெயில் வாழைப்பழ தர்மம் செய்த சேனா கந்தசாமி நாடார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
நன்றி.
ஆமா, நன்றி நன்றி. எல்லாரும் எந்திரிச்சு வீட்டுக்கு போனாம இருந்து இன்னும் கொஞ்ச நேரம் தானே இருக்க, முடிச்சுட்டு போயிருக்கலாமே எல்லாரும் சேர்ந்து இருந்த ஐயா வழிபாடு செய்துக்கிட்டு இல்லையா? என்ன அன்பர்களே, ஐயாவுடைய பிள்ளைகளே, நிகழ்ச்சிக்கு அன்பளிப்பு வழங்கிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொண்டு, அதோடு இங்கு அற்புதமாக சில தர்மங்களை எல்லாம் செய்து இனியும் வரக்கூடிய ஐயாவுடைய திருநாளைக்கு தர்மங்கள் செய்து ஐயாவுடைய விழாவினை சிறப்பிக்க இருக்கிற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொண்டு, அன்பரவர்களே, ஐயாவுடைய பிள்ளை நாம செய்யக்கூடிய காரியங்களை நிச்சயமாக இந்த இடத்துல நம்ம எல்லோரும் அனைத்து நம்ம சொல்லணும். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு தடவை ஐயாவுடைய நாமத்தை சொல்லுவோமா? சொல்லுவோமா? சொல்வீங்களா? ஆமா, அற்புதமா சொல்லணும், சரியா? அப்படி சொல்கின்ற பொழுது ஐயாவுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஐயா சிவ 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 சிவாரகர ரகரா, சிவ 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 சிவாரகர ரகரா. இன்னும் முடிக்க இல்லாம முடிச்சிட்டான். நாமம் சொல்லுகின்ற பொழுது இல்லை ஒற்றுமையாக. இப்ப பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் மட்டும்தான் இதுல வந்து நம்ம சில தவறுகள் செய்வோம். நாம சொல்லுகின்ற இசைவாகு சி என்ற வெளியே விடக்கூடிய மூச்சு, வா என்ற உள்ளே இழுக்கக்கூடிய மூச்சு, பிராணாயாமம். நம்ம மக்களுக்கு தவம் செய்ய தெரியாது, ஏன்னா டைம் இல்லை, பிள்ளை குட்டியோடு நம்ம இருந்து கொண்டு வேலை செய்யறதும் இல்லையா, நம்ம அதே நேரம் சமயம் சரியா போயிடும். ஆகனால அந்த நாமத்தை சொல்ல சொல்ல மூலாதாரத்தில் கூடிய குண்டலி சக்தி எழுந்து ஆண்டவனுடைய அந்த அருளை நம்ம எல்லாம் பெறலாம். சொல்லிமுனை என்று சொல்லக்கூடிய நாமம் விடக்கூடிய இல்லை, அந்த நாராயணன் வந்து ஜோதியாக நம்ம காட்சி தருவார். நாமம் சொல்கின்ற பொழுது ஒற்றுமையாக. இப்ப பார்த்தீங்கன்னா நாம மட்டும்தானே கல்யாண வீடு வந்தாலும் சரி, சடங்கு வீடு வந்தாலும் சரி, எட்டரை மணிக்குன்னு போட்டிருப்போம். அந்த கல்யாணம் மாப்பிள்ளை வீட்டுக்காரன் பன்னிரெண்டு மணிக்கு வருவான். சாப்பிட்றது கரெக்டாக கணக்கு பண்ணி தான் வருவோம். ஏன் அப்படி நம்ம இருக்கிறோம்? எட்டரை மணிக்கு முகூர்த்தம் போடுறோம். இந்து மத கலாச்சாரத்தை நம்ம விட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இதே இது பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் இதை ஒரு ஐயர்கள் என்ன அப்படி செய்ய மாட்டாங்க. இப்படி நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் தாலி கட்டுவாங்க. நம்ம மக்களை மட்டும் அப்பதான் ஒருத்தி குளிச்சுக்கிட்டு இருப்பா, ஏன் சம்மந்திக்காரி இன்னும் வரட்டும், அப்புறம் கொஞ்சம் கழிச்சு போகலாம், அவ வந்துருவா, ஏன் மச்சாங்காரன்னு வரல. இப்படியே நம்ம ஆட்கள் பிரஸ்டேஜ் பார்த்து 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 நம்ம கீழான நிலைக்கு போய் கொண்டு இருக்கிறோம். முகூர்த்தம் ஒன்பதரை மணிக்கு போயிட்டா ஒன்பதரை மணிக்கு நம்ம தாலி கட்டணும் இல்லையா? எனவே ஐயாவுடைய பிள்ளைகளை நாம எல்லோருமே இப்ப பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவ வீட்டுல கல்யாண வீடு வருதுன்னா தாலி கட்ட வைப்போம். அவர் மட்டும் நம்ம சுவாய ஓ மந்திர சபா சி சபா சிபா அப்படிம்பாரு, நமக்கு ஒண்ணுமே புரியாது. நான் ஐயா தமிழ்ல அற்புதமாக அது வந்து பார்த்தீங்கன்னா அதை மாற்றி, ஏன்னா நம்ம மக்களெல்லாம் சேர்ந்து பாடணும் சொல்லணும் என்பதற்காக தமிழ்ல நமக்கு இந்த கல்யாண வாழ்த்தை தந்தார் இல்லையா? ஐயா அற்புதமா சொல்வார்கள். இல்ல அவன் சொல்லுவான் சுக்லாம் பரதம் சுதே வருஷம் சுதா சமா போ அப்படிவான். சுக்லாம் பரதம் வந்து இந்த சுக்கிரம் என்று சொன்னாலே விந்து, நாராயணம் என்று பொருள். அதை தான் தமிழ் ஐயா அற்புதமா சொல்வார்கள். ஐயாவும் நாராயணரும் அம்மை உமையவளும். இதை தமிழ் ஐயா சொல்லுகிறார். அதை வந்து சமஸ்கிருதத்துல வந்து சுக்லாம்பரதம் என்று சொல்லுவாங்க, சசிவரதம் என்று சொல்லுவாங்க. அதான் விஷ்ணு. ஏன்னா நாத விந்தில் வந்தவர்கள். அதை ஐயா வந்து சொன்னார்கள். ஐயா நாராயணரும் அம்மை உமையவளும். உமையவள்னா யாரு? சிவபெருமானுக்கு பார்வதி, சிவபெருமானுக்கு ஒரு பாதி உள்ளவா. அதுதான் ஐயா நாராயணம், வேற யாருமே இல்லை இல்லையா? சொல்லுவார்கள் அல்லவா, சிவனே குருவாக திருமேனி முன்னடவா. இந்த கல்யாணத்துல யாரு குருவா இருக்கா? யாரு குருவா இருக்கா? சிவபெருமான், நம்முடைய தந்தை இல்லையா? அவன் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஐயா வழியா அம்மா வழியா சண்டை வேறு இல்லை. சிலவன் கொலை பண்ணி கொலை பலி இழுத்து விட்டு போயிடுவான். சிவபெருமான் நமக்கு குருவாக இருக்கிறாரே, என்ன அற்புதம். நம்ம எல்லாம் சேர்ந்து படுறோம். ஒரு தடவை நீங்க சொல்லுங்க பாப்போம். சிவனே குருவானே திருமேனி முன்னடவா.